saidai duraisamy அவருடைய வீட்டு முன்னாடி தான் நிற்கிறோம். டி நகர் பக்கத்தில் இருக்கிற சிஐடி நகர்ல சைதை துரைசாமியின் வீடு அப்படின்னு சொன்னா அவருடைய வீட்டை தெரியாதவங்க யாருமே கிடையாது. சிஐடி நகரினுடைய அடையாளமாகவே இருக்கும். டி நகருக்கு எந்த ஊர்லேருந்து வந்தாலும், பஸ்ல வந்தாலும், டூ வீலர்ல வந்தாலும் அவர் வீட்டை கடந்து தான் நம்ம போவோம். பல முறை நீங்க கூட இந்த வீட்டை பார்த்துருக்க முடியும். எப்போதுமே இந்த வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோடு இங்கே வருவாங்க. அப்படி கனவுகளோடு வந்த பலரை அதிகாரியாக மாற்றிய ஒருவர் தான் saidai duraisamy. அவருடைய வீடு மட்டும் இல்லாம மனிதநேய அறக்கட்டளையும் இங்கே தான் செயல்படுது. தமிழகத்தின் வெவ்வேறு ஊர்களில் இருந்து இங்க போனா இவர் நம்மளை ஐஏஎஸ் ஆகிறதுக்கோ ஐபிஎஸ் ஆகிறதுக்கோ பயிற்சி கொடுப்பாரு, இல்ல நம்மளுடைய 10ஆம் வகுப்புலையோ 12ஆம் வகுப்புலையோ நல்ல மதிப்பெண் எடுத்தா நம்மளுடைய உயர்கல்விக்கு உதவி பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இங்க வரவங்க அதிகம். அதே போல saidai duraisamy எம்ஜிஆர் காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஜெயலலிதா காலத்தில் சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக இருந்தவர். அவருடைய வீட்டுக்கு பலரும் உதவி கேட்டு வருவாங்க, எம்ஜிஆர் ரசிகர்கள் வருவாங்க. எப்போதுமே இப்படி பார்க்கப்பட்ட வீடு இன்னைக்கு அவருடைய மகனுடைய எதிர்பாராத மறைவுக்கு பிறகு ரொம்ப வருத்தத்தோட அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் இங்க வந்திருக்காங்க. அவருடைய வீட்டுக்கு வந்து இங்க நம்ம வந்த பிறகு நிறைய பேர் vetri duraisamy பத்தி பேசுறாங்க. அவங்க அப்பா அவ்வளவு பெரிய ஆளு, அவருடைய பையன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம்லாம் இல்லாம ரொம்ப சகஜமா பழகக்கூடியவர், அவர் மாதிரி ஒருத்தரை பார்க்கவே முடியாது, அவங்க அப்பா பண்ண உதவிக்கு அவருக்கு இப்படி ஒரு நிலையா அப்படிங்கிற ரொம்ப வருத்தமான ஒரு மனநிலை தான் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் சொல்றாங்க. அவருடைய வீட்டுக்கு வெளியில நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் சென்னையில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்தும் அவருடைய நண்பர்கள் எல்லாம் கடைசியா ஒரு முறை வெற்றி துரைசாமியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. சைதை துரைசாமியும் அவருடைய மகனுடைய உடலை மீட்டு கொண்டு வருவதற்காக அங்க போயிருக்காரு. அவருடைய நண்பர்கள் எல்லாம் அவருடைய முகத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. இந்த டி நகர் பகுதி முழுக்கவே சைதை துரைசாமியினுடைய நண்பர்கள் வெற்றி துரைசாமியினுடைய மறைவு குறித்து அந்த இரங்கல் செய்தியோட போஸ்டர்கள் அடிச்சிருக்காங்க. அவருடைய உடலும் டி நகரில் இருக்கக்கூடிய கண்ணம்மாப்பேட்டை இடுகாட்டில் தான் இன்னைக்கு தகனம் செய்யப்படவிருக்கிறது. இங்க வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில தான் அவங்க சக நண்பர்கள் இருக்காங்க. 43 வயதே ஆகக்கூடிய அவருக்கு அவருடைய அப்பாவின் செல்வாக்கு, அவங்க அப்பாவினுடைய புகழை தாண்டி அவருக்கான ஒரு அடையாளமும் இருந்திருக்கு. சினிமா துறையில சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருந்திருக்கிறாரு. சினிமா துறையில தனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியோட இருந்திருக்காரு. அவர் இயற்கையின் காதலன்னு சொல்றாங்க. எப்போதுமே இயற்கையில் அழகான காட்சிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை நோக்கி செல்லக்கூடியவர், அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர். அவருடைய பள்ளி பருவத்துல வீட்டில இருந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு இங்க பக்கத்துல இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோல தான் போயிருக்காரு. அப்படி அவரை மாணவர் பருவத்திலிருந்து ஒரு குழந்தையா பார்த்தவங்க எல்லாம் கூட அவருடைய இந்த சின்ன வயசுல அவருக்கு இப்படி ஒரு நிலை ஏற்படும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியா ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தோம், அதே சிரிச்ச முகத்தோட இருக்காரு. இன்னைக்கு அவருடைய போட்டோவை பார்க்கும்போது, அவருடைய இரங்கல் போஸ்டர்களை பார்க்கும்போது மனசெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை பதிவு செய்யறாங்க.